Russel Viper Snake, கண்ணாடி விரியன் பாம்பு பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். இது இந்தியாவில் காணப்படும் 4 மிக பெரும் விஷ பாம்புகளில் பிக் ஃபோர் ஸ்னேக்ஸ் ஒன்றாகும். உடல் பழுப்பு நிறத்தில் பெரிய கண்ணாடி வடிவ புள்ளிகள் இருப்பதால் எளிதில் அடையாளம் காண முடியும். இரவு நேரத்தில் மட்டுமே அதிகமாக பார்க்க முடியும். அதிகமாக வயல்கள், புல்வெளிகள், கிராமப்புறங்கள் போன்ற இடங்களில் வாழ்கிறது. இந்தியாவில் பாம்பு கடியால் ஏற்படும் மரணங்களில் அதிக பங்கு ரசல் வைஃபர் காரணமாகவே ஏற்படுகிறது. பெரிய பாம்புகளை விட குட்டி பாம்பின் கடி அதிக ஆபத்தானது. ரசல் வைஃபர் கடித்தால் 20 நிமிடங்களுக்குள் கடுமையான வலி, வீக்கம், இரத்தம் உறையாத நிலை உருவாகும். 2 மணி நேரத்தில் சிறுநீரக பாதிப்பு ஏற்படும். கடித்த 6 மணி நேரத்தில் சிகிச்சை அளிக்கவில்லை என்றால் உடனடியாக இறப்பு ஏற்படும். வயல்களில் எலிகள், பூனைகள் போன்ற பயிர் சேதம் செய்யும் உயிர்களை வேட்டையாடி விவசாயிகளுக்கு உதவுகிறது. அதன் விஷம் மருத்துவ ஆராய்ச்சியில் ஆன்டிவெனோம், இரத்த நோய் ஆராய்ச்சி பயன்படுத்தப்படுகிறது. குப்பை இடங்களில் பெருகும் எலிகளை கட்டுப்படுத்துவதால் நோய் பரவாமல் தடுக்கும்.